அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்ன அண்ணாத்த ஃபோனை கட் பண்ணிக்கின? யார் அண்ணாத்த ஃபோனில்? டீ காசி, யாரோ கோவிந்தனா, அவனோட பொண்ணை ஒருத்தன் கத்தினுக்கிறான், அவன் தான்டா பேசுனான். என்ன அண்ணாத்த, கோவிந்தனோட பொண்ணை கத்திக்கினா கோவிந்தனுக்கு ஃபோன் பண்ண வேண்டியது தானே, உனி என்னத்துக்கு பண்ணுறான்? டீ காசி, அவன் கத்திக்கிறானே அந்த பொண்ணோட ஃபோன் தான்டா இது. என்ன அண்ணாத்த லாஜிக் இடிக்குதா? கத்தின பொண்ணோட ஃபோனு இங்கே எப்படி வந்தது? டீ காசி, எனக்கு என்னடா தெரியும், ஃபோன் இருந்தது எட்டு பேசணும். அண்ணாத்த இப்போ தான் அண்ணாத்த எனக்கு புரியுது. என்னடா காசி புரியுது? இது இந்த வீட்டுக்காரங்க எங்கேயோ கீழே கந்து எத்துக்கிறாங்க, அதான் இந்த ஃபோனை எடுத்துன்னு போகாமல் வீட்லேயே வச்சுன்னு போயிருக்காங்க. பாவம் அண்ணாத்த, பொண்ணையும் ஒருத்தன் கத்திக்கிறான், செல்ஃபோனையும் மிஸ் பண்ணினாங்க. பாவம், எப்படி தான் கண்டுபிடிக்க போகிறாங்களோ. ஏண்டா காசி, ஃபோனை கையோடு எடுத்துன்னு போயிருந்தா இப்போ கத்தினானே அவனுக்கு பதில் சொல்லியிருக்கலாம்ல. வீட்டில் என்னத்துக்கடா வச்சுன்னு போனாங்க? கத்துனவன் என்னன்னா எல்லாத்தையும் நம்மளாண்ட கேட்குறான், நம்பவும் மாட்டேன்றான். தம் தூண்டு செல்ஃபோனு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கிதுரா காசி. அண்ணாத்தா இப்போ என்ன பண்ணுறது அண்ணாத்தா? டி காசி, இதுக்குடா வம்பு, ஃபோனை எத்தத்துலேயே வச்சிடலாம்டா. ஆமாம் அண்ணாத்த, நமக்கு என்னத்துக்கு அண்ணாத்த பிரச்சனை? அப்பாடா, ஃபோனை எங்கேருந்து எடுத்தோமோ அதே இடத்துலையே வச்சாச்சு. அண்ணாத்த என்னை மன்னிச்சிரு அண்ணாத்த. டேய், நான் என்னத்துக்குடா உன்னை மன்னிக்கணும்? உங்களை போய் தப்பாக நினச்சிட்டேனே அண்ணாத்த. டேய் உட்ரா உட்ரா, இதெல்லாம் சகஜம்டா. என்னது ரெண்டு போலீஸ்காரங்க வந்துக்கிறாங்க. ஆமாம், என்ன வேணும் உங்களுக்கு? உன் புருஷன் எங்கே? நேத்திலேருந்து ஊட்டாண்ட வரவே இல்லை. எப்படி வருவான்? நேற்று நாங்கள் அவனை பிடிக்கிறப்போ தப்பிச்சு ஓடிட்டான். அது தப்பிச்சிக்கினாரா? அம்மா, என் புருஷன் என்ன தப்பு பண்ணினாரு? தப்பெல்லாம் எதுவும் பண்ணலை, இனிமே தான் தப்பு பண்ண போகிறான். அதான் முன்கூட்டியே பிடிக்கலான்னு போனோம், முடியல. வீட்டுக்கு வந்தால் ஒழுங்காக ஸ்டேஷன் வர சொல்லு. என்ன தப்பு மொட்டை மொட்டையாக சொல்லின்னு போகிறாங்கோ? கபாலியோட ஃபோனும் நம்ம வீட்டில் தான் கீது. மாமா எங்கள் மாமா கீரை நீனு? அப்பாடா, ஒரு வழியாக பட்டுவோட வீட்டுக்கு வந்தாச்சு. என்னது கேட்டு வாசல்லாம் மூடியே இருக்குது. ஒருவேளை பட்டுவோட புருஷனுக்கு இன்னும் மப்பு தெரியலையோ? சரி, உள்ளே போய் அவன் ரூம் கதவை தட்டுவோம்.
என்னது சத்தத்தையே காணோம். ஒருவேளை மப்பு தெளிஞ்சு கிளம்பி வெளியில் போயிட்டானோ? என்ன அது, நாம் வர்றப்பெல்லாம் இதே மாதிரியே ஆகுது. இப்போ பட்டுவோட புருஷனை எப்படி மீட் பண்ணுறது? என்ன அது, செல்ஃபோன் மாதிரி தெரியுது. ஆஹா, செல்ஃபோனே தான். எடுத்து பார்ப்போம். ஆஹா, கண்டிப்பாக இது பட்டுவோட ஃபோனாக தான் இருக்கணும். ஃபோனே இல்லைன்னு நம்மளை ஏமாத்தி இருக்காளே ஐயா. ஃபோன் தான் கிடச்சிருச்சுல்ல, போய் வச்சுக்கிறேன் பட்டுவை. டேய் காசி, என்னடா மாடிக்கு இட்டுன்னு வந்துட்ட, என்ன பண்ண போகிற? அண்ணாத்த, கொஞ்ச நேரம் மாடியில் இருப்போம் அண்ணாத்த. யா, இங்கே தான் பேய் வராதுன்றியா? அது இல்லை அண்ணாத்த, வந்ததுலேருந்து கீழேயே ஆகுறமா, ஒரே போராக இது. அத்தான் மேலே கொஞ்ச நேரம் வரலாமேன்னு உங்களை இட்டா இருந்தேன். என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது? ஹலோ, நான் இன்ஸ்பெக்டர் விஜய் பேசுகிறேன். என்னது பணக்கடத்தலா? இந்த விஜயோட பார்வையிலிருந்து எந்த குற்றவாளியும் தப்ப முடியாது. தப்பவும் விட மாட்டான் இந்த விஜய். என்னது தொழிலதிபர் அமர்நாத் நம்மளை தேடி வர்றாரு? என்னது நம்மளை கேட்காமையே நமக்கு முன்னாடி கால் மேலே கால் போட்டு உக்காடுறான். ஹலோ, ஏந்திரிங்க மிஸ்டர் விஜய், நான் யாருன்னு தெரியுமா? போலீஸ்காரனுக்கு அக்யூஸ்டை மட்டும்தான் தெரியும் அமர்நாத். ஏய், ஸ்டேஷனில் வந்து சவுண்டு விட்ட சங்க அறுத்துருவேன். வந்த விஷயத்தை சொல்லிட்டு இடத்த காலி பண்ணுடா. என் ஆளுங்களை மரியாதையாக வெளியில் விடு. அவங்கள விடுற, நீ உள்ள போறியா? வேண்டாம் இன்ஸ்பெக்டர் விஜய், உன் துப்பாக்கிக்கு நீயே பலியாயிடுவ. ஏய், இது யூனிஃபார்ம் இல்லை, புல்லட் ப்ரூஃப். துப்பாக்கி குண்டு மட்டும் இல்லை, அணுகுண்டு கூட இந்த விஜயை ஒன்றும் பண்ண முடியாது. புரிஞ்சதா? ஊருக்குள்ள நாலு பேர்கிட்ட கேட்டுப்பார் இன்ஸ்பெக்டர், அப்போ தெரியும் நான் யாருன்னு. ஊருக்கு ஊர் என்னடா, தெருவுக்கு தெருவு கேட்டுப்பாரு, இந்த இன்ஸ்பெக்டர் விஜய் பற்றி சொல்லுவாங்க. இதுதான் உன் முடிவா? ஒரு தடவை தான் சொல்லுவேன், மரியாதையாக கிளம்பிடு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.